வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருமே நம்ம வந்து அமாவாசை அன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் இறந்து போனவங்களுக்கும் நம்மளுடைய முன்னோர்களுக்கும் தர்ப்பணம் கொடுப்பது வந்து வழக்கம். அதுலேயும் ரொம்ப விசேஷமானது தை அமாவாசை, ஆடி அமாவாசை. இந்த அமாவாசையில் நம்ம வந்து நம்ம திதி கொடுக்கும்போது இந்த வருஷம் ஃபுல்லாக நம்ம விடுபட்ட மாதம் மாதம் கொடுக்க வேண்டிய அமாவாசை திதி கொடுக்காதது கூட இதில் வந்து நிவர்த்தி ஆகிடும். அப்பேற்பட்ட அமாவாசை திதி அன்னைக்கு நம்ம வந்து திதி கொடுத்த பிறகு அகத்திக்கீரையை வந்து பசுமாட்டிற்கு வந்து கொடுப்பது வந்து ரொம்ப விசேஷம். ஏன்னா பசுமாட்டில் வந்து 30 முக்கோடி தேவர்களும் கடவுள்களும் இருப்பதால் அவங்க அந்த பசுமாட்டுக்கு நம்ம அகத்திக்கீரை கொடுக்கும்போது நம்மளுடைய பாவங்களும் போகும், நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும், அவங்களுக்கும் மோட்சமும் கிடைக்கும். அதனால் வந்து கண்டிப்பாக வந்து அமாவாசை திதி கொடுத்த பிறகு இந்த ஒரு அகத்திக்கீரையை கொண்டு வந்து நம்ம பசுமாட்டுக்கு கொடுக்கணும். நம்மளை முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் கொடுக்காமல் இருந்தால் அவங்களுடைய சாபத்துக்கு நம்ம ஆளாயிடுவோம். கண்டிப்பாக தர்ப்பணம் கொடுப்பது நம்மளுடைய கடமையாக இருக்குது.